சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் இன்னொன்று ஒன்னு வளர்த்தாத்த ஒன்ன ஒன்ன வளர்த்தாத்தா இன்னொன்னு அதாவது சாதி ஒழித்தாத்த இன்னொன்னு வளரும் சாதி ஒழிச்சாத்தா தமிழ் வளரும் பாரதாசன் சொல்றது நேற்று தான் சொல்லிட்டு இன்னைக்குமே சாதி வாரி கணக்கெடுப்பு அனுப்புன்னா அப்ப எல்லோருக்கும் வந்து விளைவுகள் என்ன ஆகும்னா ஒரு சில சமுதாயங்கள் வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் என்று பெருமை பேசிக்கொண்டு மீண்டும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் சிறுபான்மை மக்கள் சாதாரண சலவை தொழிலாக இருக்கிறார்கள் சவர தொழிலாக இருக்கிறாங்க விசுவகரமாக இருக்கிறாங்க நெசவாளர் இருக்கிறார்கள் ஆயிரம் ஆயிரக்கணக்கான சமுதாயங்கள் சிறு சிறு சமுதாயங்கள் வெளியூட்டு என்னக்கூடியதும் அவர்களெல்லாம் நசுக்கப்படக்கூடிய இருக்கும் அவர்களெல்லாம் ஒதுக்கப்படக்கூடிய அபாயங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது இந்த ஆபத்தை ஏன் வந்து பிஜேபி உணரல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்குது இதை அவர்கள் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ன என்று தெரியல அதாவது பிஜேபியினுடைய கொள்கை இது அல்ல பிஜேபியினுடைய கொள்கை ஆனால் இதை வந்து நீங்க திடீர் இருந்து அறிவிக்கிறீர்கள் உங்களுக்கு வந்து இப்போ இந்தியாவினுடைய இந்திய மக்களுடைய அதாவது இந்திய அரசியல் சாசனத்தின்படி இந்தியாவின் அரசியல் பதி பதினஞ்சு பதினேழு பத்தொன்பது விதிப்படி இந்தியாவுடைய பிரஜை இந்தியாவுடைய எல்லைக்குள் எந்த பகுதிக்கு வேண்டுமென்றால் சுதந்திரமாக செல்லலாம் சொத்து வாங்கலாம் எல்லாம் வாங்கலாம் ஆனா திரி செவன்டி நீக்கப்படுவதற்கு முன்பாக இருக்கும் காஷ்மீர்ல நீங்க எதுவும் சொத்து வாங்க முடியாது போக முடியாது இப்ப திரி செவன்டி பிறகு அந்த காஷ்மீருக்குள்ள சாதனம் சுற்றுலா கூட செல்ல முடியாது போக முடியாதுன்னு இருக்கிற போது நீங்க அதைத்தான் கான்சென்ட் பண்ணணும் இந்தியா மக்களுடைய நீங்க இந்திய அரசியல் சாசனத்தில் என்ன உறுதி செய்யப்பட்டிருக்குது இந்தியாவுடைய எல்லா பகுதிக்கும் சுதந்திரமா செல்லலாங்கிற போது ஒரு சுற்றுலா செயல கூட இந்தியாவுடைய ஒரு பகுதிக்கு செல்ல முடியாதுங்கிற போது அந்த பாதுகாப்பு அந்த பாதிப்புக்கு நீங்க சரி செய்து நடவடிக்கை எடுக்க முன்பாக இந்த நடவடிக்கை போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இது மத்திய அரசு ஏதோ தவறு செய்கிறார்கள் மட்டும் நான் பாக்கிறேன் அவ்வளவு சுரமே ஐ அரசியல் கட்சியை பத்தி நான் வந்து விமர்சிக்கிறேன் இல்ல இல்ல அவங்க அவங்க முறைக்குது சொல்றாங்க பெரியடமள கட்சினுடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாட்டில் இதுல வந்து மத்திய அரசு மத்திய அரசனுடைய நடவடிக்கை எங்களுக்கு வந்து உடன்பாடு 안தெல்ல இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கை சமुत இந்திய சமுதாயத்தை பின்னுக்கு கூவப் போகுண்டு போகக்கூடிய தவிர வரக்கூடிய சமுதாயம் எல்லோருமே இப்ப சாதி ரீதியாகத்தான் அடையாளப்படுது அடையாளப்படுத்துவாங்க இப்பவே வந்து பள்ளியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க கல்லூரியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க வீதியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க எல்லா சாதி ரீதியா பண்ணி போட்டு மீண்டும் பின்னா பின்னோக்கி போனா என்னது எடுத்துட்டீங்க என்ன என்னது எங்க போய் முடியறது அப்ப பள்ளிக்குள்ளையும் கல்லூரி எல்லா பிறப்புல இருந்து இனிமேல் சாதியோடு தான் ஒவ்வொருத்தரும் வரணும் இது வந்து மிகப்பெரிய பிற்போக்கு தரமான நடவடிக்கை அதுவும் தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் பேசுறாங்க முற்போக்கு பேசுறாங்க பகுத்தறிவு பேசுறாங்க எல்லாம் பேசிட்டு இது எப்படி ஆதரிக்கிறது சார் இதெல்லாமே வந்து ஒரு காலத்தில் மறையணுமே தவிர இது வந்து நீடிக்க கூடாது எடுக்கவே முடியாது நடைமுறையிலும் அது சாத்தியம் இல்லை